Erode இடைத்தேர்தலில் நாதாக்காவுக்கு நக்கிட்டு போயிடுச்சு.
ஏ சோழமுத்தா போச்சா?
பெரியாரை பேசுனால தான் போச்சா அப்படின்னா அது ரெண்டாவது, ஓவரா வாய் பேசுனதுனால தான் போச்சு. சீமானோட தம்பிகளும் அவங்களோட வன்மத்தை சொரிஞ்சுக்கிறதுக்காக சீமானை பேச விட்டு கைதட்டுறாங்க. சீமானும் தம்பிகளை குசிப்படுத்துறதுக்காக தொண்டைகளையே கத்திட்டு இருக்காப்புல.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன்.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. எலெக்ஷன்ல தோக்குறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒருத்தன் தன்னோட வாயால தோக்குறது சீமானுக்கு மட்டும்தான் நடக்குது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
வெட்டி வாய் சவடாலையில மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவதூறு பேசி ஆட்சியை பிடிக்கலாம்னு நினைக்கிறது அடிமுட்டாள்தனம். சீமான் பேசுறது பச்சை பொய்ங்கிறது அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏதோ பெரியார் மேலேயும் திமுக மேலேயும் இருக்கிற வன்மம் சீமான் பேசுறதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க வச்சிருக்கு. முட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. பெரியார் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. ஒருத்தர் விமர்சனம் பண்றோம், குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஆதாரத்தோட வைக்கணும். நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருப்போம், தேவையில்லாம ஒரு நாய் குறைக்கும். ஏன் குறைக்கிற அப்படின்னா அந்த நாய்கிட்ட காரணமும் கேட்க முடியாது. அப்ப நீ ஆதாரமே இல்லாம கத்துறேன்னா நீ யாரு, எதுக்கு கத்துற? கத்தி பேசுறேன்னா கரெக்டா பேசுறேன்னு அர்த்தமா? மக்கள் என்ன அவ்வளோ முட்டாள்? ப்ரெஸ் மீட்ல வாய்ச்சவடல் விடுற, ரிப்போர்ட்டர்ஸை மிரட்டுற துணியில பேசுற, என்ன தைரியத்துல பேசுற? கட்சி இருக்குது, கட்சிக்கு ஆதரவா நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தைரியத்துல பேசுற. அந்த கட்சியை விட்டுட்டு நீ தனியாளா வந்து நின்னா அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நீ ஒரு ஆளே கிடையாது. 50 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன கிழவனை இனிமே அவர் வந்து வாக்குவாதத்துக்கு வரமாட்டாருன்னு தெரிஞ்சு அவர் மேல அவதூறு பேசுற. கேட்டா தமிழருங்கிற, தமிழனோட வீரங்கிற, இதுவா தமிழனோட வீரம்? இது தமிழனோட அசிங்கம். அதாவது எல்லாருமே கெட்ட வார்த்தை பேசுவாங்க, சூப்பரா பேசுவாங்க. ஆனா அது பொது வெளியில பேசக்கூடாதுன்னு தான் எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு கண்ட இடத்துல வாய் வைக்குது, நம்மளும் போய் அந்த இடத்துல வாய் வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. இதே மாதிரி பேசிட்டு இருந்தா 2026லயும் நக்கிட்டு தான் போகும். இது சீமானுக்கு பிரச்சனையே இல்லை, அந்த கட்சியை நம்பிட்டு இருக்கிற தம்பிகளோட நிலைமை தான் பாவம். சீமானுக்கு ஏன் பிரச்சனை இல்லைன்னா
டெபாசிட் வாங்குவியா?
கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க கை காசு இல்ல.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெட்டி அவதூறுக்கும் வெட்டி வாய்ச்சவடலுக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீ அசிங்கமா பேசுறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீ அசிங்கப்படுவ. இப்பவும் ஒன்றும் நஷ்டமாகல, இப்பவும் ஒன்றும் தாமதமாகல. இப்போ ஆரம்பிச்சா கூட 2026 கலக்கலாம். ஆனால் இதே மாதிரி சாக்கடைத்தனமாக பேசிக்கிட்டு இருந்தா கட்சிக்கு பாடகை கட்டுறதை தவிர வேற வழி இல்லை. மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து தான் அந்த ரெண்டு பெரிய கட்சியை விட்டுட்டு மாற்றுக் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. அதை சரியா பயன்படுத்திக்க தெரியாதவன் பைத்தியக்காரன். ஒரு ஊடகத்துல பேசுறோம்னா பொறுப்பா பேசணும், கண்ணியத்தோட பேசணும், அது மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிற அந்த கான்சியஸோட பேசணும். வாய்க்கு வந்ததை கண்டபடியா பேசுறதுக்கு தெருப்பொறுக்கி இல்லை. அரசியல்வாதினா அரசியல்வாதி மாதிரி பேசணும், அடியாள் மாதிரி பேசக்கூடாது. எப்படியோ naam tamizhar கட்சி காலாவதி ஆயிடுச்சு, அது எந்திரிச்சு வர்றதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. இனி யார் கட்சி ஆரம்பிச்சாலும் எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சீமான் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சீமான் மாதிரி பேசினா என்ன ஆகுங்கிறதுக்கு இது நல்ல பாடம். வன்மத்திலையும் வைத்தறிச்சல்லையும் பேசுறவனா யாராவது தலைவனாக்குவாங்களா? பக்குவம், பகுத்தறிவு, கண்ணியம் இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு வேணும்ல. போற போக்குல ஒருத்தனை போட சொல்லிட்டு போக முடியும், அது எல்லாரும் செய்யலாம்ல. அது அவனுக்கு அசிங்கம் இல்லை, உன்னோட மூஞ்சில நீயே துப்பிட்ட. அவதூறு பேசுறது, அசிங்கமா பேசுறதெல்லாம் உன்னோட மூஞ்சில நீயே துப்பிக்கிற மாதிரி. நீ உன்னோட மூஞ்சில துப்பிக்கிறதுக்காகலாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதே மனநிலையில் இருக்கிறவங்க தான் ஓட்டு போடுவான். ஏதோ 1-2 பேர் கை தட்டுறான், ஒரு 10 பேர் சேர்றான் அப்படிங்கிறதுக்காக வாய்ச்சவடால் பேசுறது, அவதூறு பேசுறது, அசிங்கமாக பேசுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இதெல்லாம் அந்த 10 பேர்த்த குசிப்படுத்தும். மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த கூட்டமெல்லாம் மைனாரிட்டி கூட்டம். அந்த பர்சன்டேஜ் எல்லாம் ரொம்ப கம்மி. அந்த பர்சன்டேஜ் எல்லாம் நம்மளுக்கு டெபாசிட் கூட வாங்கி கொடுக்காது. மக்களோட அபிமானத்தை வாங்காம யாரும் ஆட்சியை பிடிக்க முடியாது. இந்த மாதிரி அசிங்கமா பேசியெல்லாம் மக்களோட ஆதரவு வாங்க முடியாது. நீ தோல்வி ஒத்துக்கோ. திமுக காசு கொடுத்துச்சு, அதுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்றது முட்டாள்தனம்னு உங்களுக்கே தெரியும். 2011 எலெக்ஷன்ல விளையாடாத காசா? அந்த எலெக்ஷன்ல திமுக ஏன் தோத்துச்சு? எதிர்கட்சியா கூட வர முடியாம. மக்கள் முடிவு பண்ணிட்டா ஜெயிக்க வச்சிருவாங்க. காசு கொடுக்குறாங்க கொடுக்கல அது ரெண்டாவது. ஆட்சியை பிடிச்சி இந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டா பிரிவினைவாதம் பேசாம மனிதம் பேசு. மக்களே தூக்கிட்டு போய் ஆட்சியில் உட்கார வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் மதிக்கிற மாதிரி மரியாதையான மனுஷனா மாறுங்க. கடைசிக்கு மனுஷனாவது மாறுங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அவன் மனுஷனா இருக்கணும். அந்த கட்சியை நடத்துறதுக்கு அவன் தலைவனா இருக்கணும். அதுக்கு முதல்ல மனுஷனா மாறணும். அதுக்கப்புறம் ஒரு மரியாதையான மனுஷனா மாறணும். அதுக்கப்புறம் தலைவனா மாறணும்.